Chennaiல மட்டும் 3000 ரவுடிங்க, தமிழகம் முழுவதும் 20,000 சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் தொடர்ந்து A+ A B சின்ட்டு கேட்டகரியில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வட சென்னை அப்படின்றாங்க. சென்னை வந்து 3 சென்னையாக பிரிக்கிறாங்க, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை. அப்போது வட சென்னை வந்து வட சென்னை ரவுடிசம், தென் சென்னை தொழில் வளம், மத்திய சென்னை வந்து ஓரளவு பரவாயில்ல, இவங்களே கணிக்கிறது. சென்னையை பற்றி யாருக்குமே தெரியாது. 20,000 ரவுடிங்க லிஸ்ட் எடுத்து அந்த 20,000 குற்ற பின்னணியில் சரித்திர பதிவேடில் இருக்க குற்றவாளிகளாக எந்த கட்சியை சார்ந்தவர்கள், ஏன் இதெல்லாம் பண்ண மாட்டீங்க? தமிழக டிஜிபி சாரை நேரடியாக இந்த காணொலியில் கேட்குறேன். ஒரு தமிழகம் முழுவதும் ரவுடிசம் பண்ணுறாங்க, இவ்வளோ ரவுடிஸ் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சியிலையும் ரவுடிஸ் இருக்கிறாங்க. இந்த ரவுடிங்க லிஸ்ட் எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு நேரடியாக இந்தந்த கட்சியில் இவ்வளோ கொலகாரம் இருக்கான், இவ்வளோ பெண்களை பலாத்காரம் பண்ணியிருக்கான், இவ்வளோ கஞ்சா விற்கிறான், இவ்வளோ பாட்டில் விற்கிறான், இந்த கட்சியிலேருந்து தான் குற்றம் ஜாஸ்தியாகுது, விபச்சாரிகள் இந்த கட்சியில் அதிகமாக இருக்காங்கன்னு ஒரு டிஜிபி ஏன் ஒரு லிஸ்ட்டு? நாங்கள் சாமானிய மக்களுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன் டிஜிபிக்கு. என்னை வெளியே போன்றாங்க, உனக்கு ஏன் இந்த வேலைன்றாங்க, உன்னை ரிமாண்ட் பண்ணுவேன்றான். அப்போது ஒரு உள்ள டிஜிபி சாரை பார்க்க போகிறப்பே ஒரு போலீஸ், ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கிற ஒருத்தர், உன்னை நான் ரிமாண்ட் பண்ணுவேன், நீ ஏன் இதெல்லாம் எடுக்கிற, நீ யார், நீ என்ன தொழில் பண்ணுற கேட்குறான். சமூக அக்கறையோடு ஒருத்தன் வந்து கொடுக்குறான்னா அவனை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறீங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.